Hello friends, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 50 ஆங்கில வார்த்தைகள். வாய்ப்பு, சான்ஸ். பதில், ஆன்சர். தள்ளு, புஷ். லாபம், ப்ராஃபிட். கருணை, சேரிட்டி. உணர்ச்சி, எமோஷன். இலக்கு, டார்கெட். அவசரம், அர்ஜென்ட். குதித்தல், ஜம்பிங். கொஞ்சம், லிட்டில். கையாளுதல், மேனேஜ். நியாயமற்ற, டிஸ்ஆனஸ்ட். மடக்குதல், ஃபோல்டிங். வழிகாட்டுதல், கைடன்ஸ். கொண்டாட்டம், செலிப்ரேஷன். ஆற்றல், எனர்ஜி. ஈரமான, மாய்ஸ்சர். தூசி, டஸ்ட். பாதம், ஃபுட். தோற்றம், அப்பியரன்ஸ். வரிசை, கியூ. வலை, நெட். தெரிவித்தல், இன்ஃபார்ம். முழுமையான, என்டையர். எளிமை, சிம்பிள். ஆராய்ச்சி, ரிசர்ச். ஊட்டச்சத்து, நியூட்ரிஷன். கதிர்வீச்சு, ரேஸ். ஓய்வு, ரெஸ்ட். திருமணம், மேரேஜ். பணிவு, பொலைட். அறுவடை, ஹார்வெஸ்ட். வதந்தி, ரூமர். நேரம், டைம். நகர்த்து, மூவ். செடி, பிளான்ட். கல், ஸ்டோன். மக்கள், பீப்புள். தரை, ஃப்ளோர். யோசி, திங்க். குடும்பம், ஃபேமிலி. பால், மில்க். நெருப்பு, ஃபயர். வீதி, ஸ்ட்ரீட். தலைகீழ், ரிவர்ஸ். நிறைய, மெனி. தேன், ஹனி. மணி, பெல். மோதிரம், ரிங். சுவர், வால்.